வணக்கம் நண்பர்களே, இதுதான் நம்ம வண்டி ராமஜெயம். பாருங்கள், மகாராஷ்டிராவிலேருந்து பொள்ளாச்சிக்கு வந்து லோடு ஏற்றிட்டு வந்திருக்கு. சோயா தவிடு, கோழி தீவனம். அதை பாருங்கள், நைட்டு வந்துச்சு. நைட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு வந்துச்சு. காலையில் பாயிண்டில் பாயை அவுக்க சொன்னாங்க. அதை பாயை அவுத்து நிற்கிது. அதை பாருங்கள், இது வரைக்குமே லோடு அன்லோடு ஆகலை. பாருங்கள், ரெடியாக டோர் கீர்லாம் ஓப்பன் பண்ணி ரெடியாக இருக்குது. காலையிலேருந்து லைட்டாக மழை தூறுது இன்னும். ஆனால் பாயிண்டில் செட்டிலில் விட்டு நல்லா தான் இருக்குது. இது வரைக்கும் ஓப்பன் ஆகலை. இன்றைய லாரி பொழப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமோகமாக இருக்குது. பாருங்கள், நம்ம டிரைவர் அண்ணன் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காப்புல. லேபர்ஸ் எப்படி தீயாக வேலை செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் பாருங்கள், மரத்துக்கடியில் படுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? அவங்க அதுக்கு மேலே தீயாக வேலை செஞ்சிட்ருக்காங்க, பார்த்துக்கோங்க. வந்து இப்படி தான் வந்து பொழப்பு போயிட்டுருக்குங்க லாரி தொழில். பாருங்கள், ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அண்ணன் ரெஸ்ட் எடுக்கிறாப்புல. பாருங்கள், வண்டி இருக்குது. சுற்றியும் நல்லா கிளைமேட் நல்லா இருக்குது. ஆனால் ஒருத்தரும் இன்னும் அன்லோடு பண்ணுற மாதிரி தெரியல. அவன் நல்லா நிம்மதியாக சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கான். நம்ம தான் இங்கே மண்டை காயறதா இருக்குது. பாருங்கள், இப்படி தான் நண்பர்களே இருக்குது இன்றைய லாரி தொழில். அருமையாக இருக்குது. ஒரே வண்டி தான், ஒருத்தனும் இல்லை, ஒருத்தன் அன்லோடும் பண்ணலை, அப்படியே தான் இருக்குது. கேட்டால் நம்ம வந்து தமிழ் ஆளுங்களை குறை சொல்கிறோம். வீட்டுக்கு வீடு வாசப்படி தாங்க, எல்லா ஆளுங்களும் அப்படி தாங்க இருக்கிறாங்க. நம்ம ஆளுங்களாவது சொன்னால் இறக்குவாங்க. இவனுங்கெல்லாம் வந்து இவனுங்க வச்சதாங்க சட்டம். அவனுங்க இஷ்டப்பட்டால் தான் வந்து இறக்குவானுங்க, இல்லைன்னா இறக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்கோங்க, இதுதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. நன்றிங்க.